ஓம் சாய்ராம். பாபாவின் சக்தி. ஸ்ரீ சாய் சத் சரித்திரம் என்ற புத்தகம் உண்மையில் கடவுளின் அவதாரமே ஆகும். பாபாவின் சக்தி சத்சரிதத்தின் ஒவ்வொரு எழுத்தின் உள்ளேயும் பொதிந்து கிடக்கிறது. சத்சரிதத்தை வாய்விட்டு உரக்கவோ மனதிற்குள்ளாகவோ மனமும் குரலும் சேர்ந்து பக்தியுடன் பாராயணம் செய்யும் பொழுது சாய்நாதரின் தெய்வீக சைதன்யம் அந்த திசையை நோக்கி ஈர்க்கப்படும். ஒரு பக்தனின் உடல் சார்ந்த, உயிர் சார்ந்த நோய் சம்பந்தமான தொந்தரவு, கஷ்டங்கள், அனைத்து அதிர்வுகளும் சாய் சத் சரித்திரத்தை பாராயணம் செய்யும் பொழுது அவை சாய்நாதரின் தெய்வீக சைதன்யத்தை சென்றடைகின்றன. அங்கு அவை சுத்தம் செய்யப்பட்டு மீண்டும் பாராயணம் செய்யும் பக்தரை சாய்நாதரின் அருள் நிரம்பிய அலைகளாக திரும்பி வந்து சேர்கின்றன. இது போன்ற சூழ்நிலையில் பக்தன் இகலோக பரலோக சுகங்களையும் பெறுவான். காலத்தை கிமு கிபி என்று பிரிப்பது போல் மனிதனின் வாழ்க்கையையும் சத்குரு ஒருவனுக்கு அறிமுகமாவதற்கு முன், அறிமுகமான பின் என்று பிரிக்கலாம். சத்குருவாம் ஷீரடி சாய்பாபாவினை அறிந்து கொள்வதற்கு முன் அவன் பயணித்த பாதையானது அவரை அறிந்து கொண்ட பின் முற்றிலும் மாறிவிடுகிறது. அவன் தன் பழைய பொல்லாத பழக்கங்களை விட்டு சத்சங்கத்தை தேடி ஓடுகிறான். குருவின் நாமத்தை உச்சரித்த வண்ணம் இருக்கிறான். அதனால் அவனுக்கு உண்டாகும் சகல தீமைகளையும் மாற்றி நன்மைகளாக்கிக் கொள்கிறான். சாயி தன்னை சரணாகதி செய்த கணத்திலிருந்து ஒருவனை காக்கிறார். அவன் கூடவே இருந்து அவனுக்கு அருள்கிறார். அவன் அவரிலிருந்து விலகி செல்லும் போது ஒரு குதிரைக்காரன் தன் குதிரையின் லகானை பிடித்து தன் பாதைக்கு திருப்புவது போல திருப்புகிறார். மனித வாழ்க்கை முன்வினை பயன்களால் ஆனது. அதை உணராது பலர் இந்த வாழ்வில் நிகழும் துயரங்களுக்காக இறைவனை சபிக்கிறார்கள். மெய்யான குருவை காணும் வரைக்கும் அவர்களுக்கு இந்த சஞ்சலம் இருக்கிறது. அப்படி ஒருவரின் வாழ்க்கையில் நடைபெற்ற நிகழ்ச்சி இது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள அக்கல்கோட்டில் வாழ்ந்த வக்கீல் சபட்நேகர். செல்வ செழிப்பில் வாழ்ந்து வந்த சபட்நேகரின் ஒரே மகன் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்தான்.
சபட்நேக்கருக்கு உலகமே இருண்டுவிட்டது. இனி தன் வாழ்வில் என்ன இருக்கிறது என்கிற விரக்தி மேலிட புனித தலங்களுக்கு யாத்திரை சென்று தொழுது ஆறுதல் பெற்று வந்தார். ஆனாலும் அவரின் துக்கம் தீர்ந்தபாடில்லை. அப்போதுதான் அவரது கல்லூரி காலத்தில் நண்பன் ஒருவன் சாயிநாதரை பற்றி சொன்னது நினைவு வந்தது. தானும் ஷீரடி போய் அவரை சந்தித்தால் என்ன என்று நினைத்து கொண்டு ஷீரடி சென்றார். துவாரகா மாய்க்கு சென்று பாபாவை பணிந்து வணங்கினார். பாபா கோபம் கொண்டு வெளியே போ என்று சத்தமிட்டார். சபட்நேகர் வேறு வழியின்றி வெளியே வந்தார். சபட்நேகர் பாபாவின் பக்தரான பாலா ஷிம்பியின் உதவியை நாடினார். பாலா ஷிம்பி சபட்நேகரை ஆறுதல் படுத்தி மீண்டும் துவாரகா மாயிக்குள் அழைத்து சென்றார். பாபாவின் படம் ஒன்றினை எடுத்துக்கொண்டு பாபாவிடம் சென்ற பாலா ஷிம்பி, இது யார் படம் என்று பாபாவிடமே கேட்டார். பக்தர்களோடு விளையாடும் பாபாவிடமே பாலா விளையாடுவதைக் கண்டு பாபா தானும் அதை தொடர்ந்தார். அவர் சபட்நேக்கரை காட்டி, இது அவரது காதலனின் படம் என்று சிரித்தபடியே கூறினார். சபட்நேக்கருக்கு அருள பாபா தயாராய் இருக்கிறார் என்று எண்ணிய பாலா ஷிம்பி கண்ஜாடை காட்டி பாபா முன்பாக அவரை வர செய்தார். ஆனால் சபட்நேக்கர் வந்து வணங்கியதும் பாபா மீண்டும் வெளியே போ என்று கத்தினார். பாபாவின் செய்கையை யார்தான் புரிந்து கொள்ள முடியும்? சபட்நேக்கர் வருத்தமடைந்தாலும் பாபா தன்னை ஏற்கும் நாள் என்றேனும் ஒரு நாள் வரும் என்பதை அறிந்து கொண்டு வெளியேறினார். சஞ்சலத்தோடு ஷீரடி வந்த அவருக்கு பாபாவின் தரிசனமே பெரும் ஆனந்தத்தை தந்திருந்தது. மீண்டும் தன் ஊருக்கு கிளம்பி வந்து சேர்ந்தார். மாதங்கள் ஓடின. ஒரு நாள் சபட்நேக்கரின் மனைவி அதிகாலையில் ஒரு கனவு கண்டாள். அதில் அவள் ஒரு கிணற்றடிக்கு தண்ணீர் எடுத்து வர செல்கிறாள். அப்போது அங்கே தலையில் துண்டு ஒன்றை கட்டி கொண்டிருந்த பக்கிரி ஒருவர் நின்றார். அவர் அவளை நோக்கி, பெண்ணே, உன் பானையை கொடு, நான் நீர் நிரப்பி தருகிறேன் என்றார். அவளோ அச்சப்பட்டு திரும்பி நடக்க ஆரம்பித்த போது அவர் அவளை தலையில் தொட்டார். அவள் மெய் சிலிர்த்தது. அவள் உறக்கமும் கலைந்தது. மெய் சிலிர்ப்பும் கண்களில் பெருகிய கண்ணீருமாக அவள் தன் கணவரிடம் தன் அனுபவத்தை சொன்னாள்.
இங்கே ஒன்றை சொல்ல வேண்டும். பொதுவாக பாபா தன் கரங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பதை பலர் தம் மனக்கண்ணில் காண்பதுண்டு. ஆனால் ஒரு சிலர் தம் துயரங்களில் மூழ்கி இருக்கையில் பாபா அவர்களை தொட்டு அருள் செய்த அனுபவத்தை அடைந்திருக்கிறார்கள். பாபாவை நினைக்க கூட முடியாத துயரில் அவர்கள் மூழ்கி இருக்கும் போது அவரே வந்து அவர்களை தொட்டு ஆசீர்வதித்த உணர்வை பெற்றிருக்கிறார்கள். அப்படித்தான் சபட்நேக்கரின் மனைவியும் பாபாவால் தொடப்பட்டார். நடந்தவற்றை கேட்ட சபட்நேக்கர் அது பாபாதான் என்றும் தற்போது சென்றால் பாபா நிச்சயம் நமக்கு அருள் செய்வார் என்றும் சொல்லி ஷீரடிக்கு கிளம்பினார். சபட்நேக்கரின் மனைவிக்கு தீராத இடுப்பு வலி இருந்தது. மருத்துவம் பல செய்தும் அது குறையவே இல்லை. ஆனாலும் அவள் தன் வலியையும் பொருட்படுத்தாது ஷீரடிக்கு கிளம்பினாள். ஷீரடியில் பாபாவை கண்டதும் அவளுக்கு பெரிய ஆனந்தம் உண்டாயிற்று. தன் கனவில் வந்த பக்கிரி இவர்தான் என்று சொன்னாள். பாபாவை பணிந்து கொண்டாள். பாபாவுக்கு அவள் மேல் கருணை உண்டாயிற்று. பாபா அங்கே யாரிடமோ பேசுவது போல, எனக்கு நீண்ட நாள்களாக இடுப்பில் வலி, வைத்தியமும் மருந்தும் பலன் அளிக்கவே இல்லை. ஆனால் இப்போது எல்லாம் ஒரு நொடியில் நீங்கி விட்டதை போல் இருக்கிறது என்று சொல்லி சிரித்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த சபட்நேக்கரின் மனைவிக்கு ஒரு நொடி உடல் சிலிர்த்தது. அவள் இடுப்பில் இருந்த கடுமையான வலி முற்றிலும் குணமாகி விட்டதை அவள் உணர்ந்தாள். பின் அவள் வாழ்நாளில் அந்த வலி மீண்டும் அவளுக்கு வரவே இல்லை. சபட்நேக்கரும் வந்து பணிந்து கொண்டார். பாபா மறுபடியும் கதை சொல்வது போல, ஓர் ஊரில் ஒரு வணிகன் இருந்தான். அவன் என்று சொல்லத் தொடங்கி சபட்நேக்கரின் வாழ்க்கை முழுவதையும் கதையாக சொல்லி முடித்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த சபட்நேக்கரின் கண்கள் கலங்கின. அவர் வீழ்ந்து பாபாவின் பாதங்களை பற்றி கொண்டார். பக்தர்களின் துயரங்களை தீர்க்கும் ஷீரடி சாயியின் பாதங்களை தன் கண்ணீரால் கழுவினார். பாபா அவரை தொட்டு எழுப்பினார். பின்பு அருகில் இருந்தவர்களை பார்த்து, இந்த ஆள் அவரது குழந்தையை நான் கொன்றுவிட்டதாக என் மீது பழி சுமத்தினார். நான் என்ன குழந்தைகளை கொல்கிறவனா? அவரவர் முன்வினையினை அல்லவா அவர்கள் அனுபவிக்கிறார்கள். பின் ஏன் இவர் இன்று என் கால்களை பற்றி கொண்டு அழுகிறார்? நான் வேண்டுமானால் ஒன்று செய்கிறேன். இப்போதே அந்த குழந்தையை மீண்டும் இவரின் மனைவியின் கருப்பையில் கொண்டு வைக்கிறேன் என்று சொன்னார். இதை கேட்டதும் சபட்நேக்கரும் அவர் மனைவியும் மகிழ்ந்து ஆசீர்வாதம் பெற்று தம் ஊர் திரும்பினர். அடுத்த ஆண்டு அவர்கள் ஷீரடி திரும்பும்போது அவர்களுக்கு ஓர் அழகிய ஆண் மகன் பிறந்திருந்தது.
இப்படி பாபா செய்த அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். அழகான தோற்றமும் அழுக்கான மனமுமாக அவரை நெருங்கவே முடியாது. அதே வேளையில் அழுக்கான தோற்றமும் அழகான மனமும் கொண்ட மனிதர்களை சாயி தானே தேடி வருவார். என்னிடம் நீ வெகு நாட்களாய் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அந்த குழந்தை பாக்கியத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் தருகிறேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வை. கூடிய விரைவில் உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை காணப்போகிறேன். தனிமையில் உள்ளேன் என்று ஏன் புலம்புகிறாய்? உன் தந்தை என்றும் உன்னுடன் தானே உள்ளேன். நீ தைரியமாக செல். நான் உன் கூடவே வருகிறேன். நீ போகும் முன் உன் வேலையை முடிக்க நான் அங்கே இருப்பேன். வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி பாபாவின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடமிருந்து ஒன்று பிடுங்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும். ஜெய் சாய்ராம்.